Audio Jungle. Audio Jungle.
Hello friends, glad to meet you through Tamil Top Cheyyar YouTube channel. If you are new to the channel today, subscribe, like, share and continue watching the channel. Let's go by video draft. Thanks to everyone who watched the video regularly. Thank you.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது this video sponsored by Buymote Shopping. இது BuyMote Shoppingல நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த லிங்க்கை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நீங்கள் குறைந்த விலையில் சிறந்த முறையில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இதில் package, first package welcome kit 1 இருக்குது, welcome kit 2 இருக்குது. இதில் நான் வந்து பயன்படுத்தியது welcome kit 2 ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. நான் வாங்கினேன், நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். வாங்க வீடியோக்கள் போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, Tamil top cheyyar YouTube channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தின வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஈவினிங் டைம்ல சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போறோம். அரிசியை வச்சு செய்யற இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த அரிசி Kamarkat செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னட்டு பார்க்கலாம்.
அரிசி கமரக்கட்டுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் அரிசி, வெல்லம் 200 கிராம், வேர்க்கடலை 150, முந்திரி 50 கிராம், உலர் திராட்சை 25 கிராம்.
அரிசி Kamarkat செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கும் அரிசி பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அரிசி பொரிச்சு எடுத்துக்க போறோம். பேன் ஹீட் ஆயிடுச்சு.
ஆஃப் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஊற்று.
போதுமா பாருங்க உனக்கு வந்து எண்ணெய் அரிசி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறம் அரிசி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அரிசி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்க போறோம். இப்ப பாருங்க, நம்ம போட்ட அரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரிசி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம போட்ட அரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, பொன்னிறமா இருக்கு. இதை இப்பயே எடுத்துட்டோம்னா நல்லா இருக்கும்.
பரவாயில்லையே, நல்லா பொரிஞ்சு வந்திருக்கே.
இந்த ஸ்டேஜ்ல எடுத்தாதான் நம்ம செய்யற ஸ்நாக்ஸ் நல்லா வரும். ரொம்ப தீஞ்சிருச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. இப்ப நம்ம இதை எடுத்துடலாம். அரிசி Kamarkat செய்யறதுக்கு தேவையான பதம். இந்த ஒரு பொன்னிறத்துல நம்ம அரிசி பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம செய்யற ஸ்நாக்ஸ் சூப்பரா வரும். இப்ப நான் இதை எடுத்துடுறேன். அரிசி வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் தான் அரிசி Kamarkat எப்படி செய்யறதுன்னு முழுசா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அரிசி Kamarkat செய்யறதுக்கு வெல்லம் பாகு எடுக்க போறோம். நார்மல் வெல்லத்தை வச்சு நான் இப்ப எடுக்கிறேன். அதை வந்து பனை வெல்லத்தை வச்சும் எடுக்கலாம். பனை வெல்லத்தை வச்சு எடுத்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் இப்போ சாதாரண பாகு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். வெல்லம் பாகு எடுக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி ஃபர்ஸ்ட் கொதிக்க வச்சுக்க போறோம். நம்ம 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கோம். அதை பாகு எடுக்கிறதுக்கு தேவையான தண்ணி சேர்க்கணும்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து வெல்லம் சேர்க்க போறேன். வெல்லம் சேர்த்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்பவும் அதிரசத்துக்கு பாகு எடுப்போம்ல, அந்த மாதிரி தான் இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்க போறோம். கையில ஒட்டும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம வந்து வெல்லத்தை நல்லா பாகு எடுக்க போறோம். வெல்லம் கொதிச்சு பாகு வர கேப்லயே நம்ம வந்து வேர்க்கடலை, முந்திரி இதெல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்க போறோம். நான் ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்து எடுத்திருக்கேன். நமக்கு தேவையான அளவு முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு சிலர் திராட்சை ஆட் பண்ணி சாப்பிடுவீங்க. எனக்கு திராட்சை டேஸ்ட் பிடிக்கும், அதனால நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா திராட்சை வேண்டான்ட்டு விட்டுடலாம். திராட்சை ஆட் பண்ணா நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நான் ஃபர்ஸ்ட் வெல்லம் போடும் போது இருந்த தண்ணிக்கும் இப்போ நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு வெல்லம் வந்து தண்ணியோட நல்லா ஜெல் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கட்டியாகணும். நல்லா கம்பி பதம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நம்ம வந்து அரிசி கொட்டி எடுத்துக்கலாம். இந்த லாக்டவுன்ல வெளியிலலாம் வாங்கி சாப்பிட்ற ஸ்நாக்ஸை விட நம்ம வீட்டில் அரிசியால் செஞ்சு சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, நல்லா கொதிச்சு வருது வெல்லம். இன்னும் கொஞ்சம் கட்டியானதுக்கு அப்புறம் நம்ம வந்து அரிசி நம்ம பொரிச்சு எடுத்த அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஆறிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா இருக்கு. ஒரு சிலர் இப்படியேவும் சாப்பிடலாம். எனக்கு வெல்லம் போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் வரும்ன்றதால நான் இப்படி ரெசிபி செய்கிறேன்.
வெல்லம் நல்லா கொதிச்சு வர்றது வாசனை வருது. இந்த வெல்லம் கொதிச்சு வரட்டும். சைட்ல வந்து நான் வந்து வேர்க்கடலை வறுத்து வச்சிருந்தேன்ல, அதை வந்து பாதி பாதியா உடைச்சு வச்சிருக்கேன். ஏன் உடைச்சு வச்சிருக்கேன்னா, முழுசா சேர்த்தோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட் வரும். ஸோ பாதி பாதியா உடைச்சு வச்சிருக்கேன். அப்படியே தான் நம்ம வந்து ஆட் பண்ண போறோம். நீங்க முழுசா சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி முழு முந்திரி நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, முழு முந்திரியையும் எண்ணெயில போட்டு வறுத்து வச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பாதி பாதியா உடைச்சு வச்சிருக்கேன். இதை வந்து கொஞ்சம் 4 துண்டாவும் நறுக்கி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நம்ம பாதியாவே சேர்த்து சாப்பிடுறதா இருந்தாலும் சாப்பிடலாம். 4 துண்டா சேர்த்தோம்னா குழந்தைங்க வந்து அதை தனியா எடுத்து வைக்காம அப்படியே மென்று சாப்பிடுவாங்க. இல்லை நம்ம முழுசா அப்படியே சேர்த்தாலும் ஓகே அப்படின்னா உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்க அப்படியே சேர்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு வருது வெல்லம். ஆனா இன்னும் கொஞ்சம் கம்மிப்பா தான் வரணும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். வெல்லம் கொதிச்சு வந்துருச்சுன்னா நம்ம அரிசி போட்டோம்னா நம்மளோட பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு நல்லா பாகு இதுக்கு வந்துருச்சு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா கம்மி பதம் வருது. இங்க பாருங்க, நல்லா கையில ஒட்டுது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரிசி பொரிச்சு வச்சிருக்கிற அரிசி போட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும். இப்ப நான் வந்து அரிசி வந்து ஆட் பண்றேன் கொஞ்சம் கொஞ்சமா. இப்ப பாத்தீங்கன்னா பொரிச்சு வச்ச அரிசி நம்ம கொட்டி இந்த ஸ்டேஜ்க்கு வந்திருக்கு. நல்லா கலரி விட்டுட்டேன். இப்ப நம்ம உடைச்சு வச்சிருக்கிற வேர்க்கடலையே அதுல சேர்க்க போறோம். நம்ம வேர்க்கடலை கொட்டிட்டோம்.
இப்போ நம்ம கலரி விட போகிறோம். வேர்க்கடலையும் அரிசியும் நல்லா ஜெல் ஆகட்டும். இப்போ நம்ம முந்திரி ஆட் பண்ண போகிறோம். முந்திரி ஆட் பண்ணி இப்போ திராட்சையை கொட்டியிருக்கோம். திராட்சையும் கொட்டிட்டு நல்லா கலரி விட்டுக்க போகிறோம். இப்போ நம்ம போட்ட வேர்க்கடலை முந்திரி எல்லாம் அரிசியோட நல்லா ஜெல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரிசி பர்ஃபி வந்து அரிசி Kamarkat வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்ல மாத்திக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து அரிசி கமரக்கட்டை வந்து தட்டில வந்து மாத்திட்டோம். இதை வந்து நல்லா அழுத்தி விடுறோம், நல்லா பிளேட் கூட ஜெல் ஆகட்டும்ன்ட்டு. அழுத்தி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இன்னொரு பிளேட்ல இதை மாற்றணும் அப்படின்னா நல்லா ஒரு கேக் அப்பியரன்ஸ் வந்து கொடுக்கும்.
1 2 3.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச அரிசி பர்ஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு இதை வந்து இன்னொரு பிளேட்க்கு மாற்றிட்டு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். அப்போ பாருங்க இது வந்து எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது this video sponsored by Buymote Shopping. இது BuyMote Shoppingல நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த லிங்க்கை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நீங்கள் குறைந்த விலையில் சிறந்த முறையில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
இதில் package, first package welcome kit 1 இருக்குது, welcome kit 2 இருக்குது. இதில் நான் வந்து பயன்படுத்தியது welcome kit 2 ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. நான் வாங்கினேன், நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.